மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் சம்பாதிக்க அரசியலுக்கு வரல சம்பாதிச்சு முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார் அவரை சம்பாதிச்சு உண்மையான பெரிய சொத்து எது தெரியுமா நீங்க தான் இந்த அன்பு தான் இந்த கூட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா இது சும்மா டீச்சர் தான் இன்னும் தரமான சம்பவம் மதுரையில் இருக்கு வெயிட் பண்ணுங்க சீரியஸா பேசுவோம் நான் மீண்டும் மீண்டும் ஒரு உண்மையை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் இன்று தமிழக வெற்றி கழகம் பெரும்பான்மையான தமிழக மக்களின் பேராதரவையும் அன்பையும் பெற்று ஒரு முதன்மை அரசியல் தக்தியாக வளர்ந்து இருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் ஒன்று நம் வெற்றி தலைவரின் ஒப்பற்ற தனிப்பெரும் ஆளுமை இரண்டு நம் ஆழமான கொள்கை அடித்தளம் இது மட்டும்தான் இரண்டுமே நமக்கு இரு கண்கள் ஊழல் ஒழிப்பு ஊழல் எதிர்ப்பு அவசியம்தான் ஆனால் அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம் நாம் எந்த வழியில் செல்ல போகிறோம் இதற்கு நமக்கு வழிகாட்டியாகவும் திசை காட்டியாகவும் கலங்கரை விளக்கமாகவும் இருப்பதுதான் நம் கொள்கைகள்